நம்மளுக்கு காசை கொடுக்கும்போது தான் வயித்த கலக்கு எல்லாமே பண்ணும் போல இருக்கு. கொடுத்துட்டு போய் தொலைஞ்சிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்கிட்டு நான் பாட்டுக்கு ஜம்முன்னு போயிருப்பேன். இந்த எரும மாடு வேற. ஷோ, போனவ வராளா, என்னதான் பண்றான்னு தெரியலப்பா.
லொகேஷன் இங்கே தான் சொன்னாங்க. ஆனா இங்க ஒரு லேடியில நிக்கிறாங்க. ஒருவேளை இந்த லேடி தான் பண மோசடி பண்றவங்களா? ஏமா
எவன்டா? ஐயோ போலீஸு. ஐயா,
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
ஏங்க என்னையே தெரியலையா உங்களுக்கு? என் புள்ள வாழ்க்கையில கூட பிரச்சனைன்னு சொன்னேன்னு இல்ல, அப்ப நீங்க தானே எல்லாமே பேசி முடிச்சு வச்சீங்க. என் சம்மந்தி குடும்பம் காசு பணத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடிருச்சு, அதுங்க கைங்களமா புடிச்சு கொடுத்து நீங்க தானே எல்லாமே பண்ணீங்க. என்ன மறந்துட்டீங்களா?
அன்னைக்கு கூட எனக்கு லஞ்சம் கொடுக்குற என்ன பேசுனியே, அந்த லேடி தானே நீ?
ஐயோ, எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்காம இருப்பது போல இருக்கே. ஐயா, அது அது ஏதோ தெரியாம பேசிட்டேங்கய்யா.
அது சரி, நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க?
ஐயா, அது வந்து அது
நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்கன்னு கேட்டேன்.
இல்லைங்கய்யா, இங்கே எங்க தெரிஞ்சவங்க தோட்டம் தான் இங்கே இருக்கு. அவங்கள பார்க்க வந்தேன். அவங்க ஏதோ வெளியே போயிருக்காங்க, அதான் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன் நாங்கள், அதான் நான் நின்றுட்டு இருக்கேன்.
ஆள் நடமாட்டமே இல்ல. இந்த மாதிரி இடத்துல நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து நிக்கிறியேமா. யாராவது நகையை களவாண்டிட்டு போயிட்டா அதுக்கப்புறம் எங்க தலையை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுவீங்க.
இல்லைங்கய்யா, அது
இங்க பாருமா, ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல எல்லாம் இப்படி எல்லாம் வந்து நிக்க கூடாது. எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசணும், இல்ல வேற எங்கேயாவது போய் வச்சுக்கணும். இப்படி அங்க இங்கன்னு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணி விட்டாங்கன்னு வந்து எங்க உசுறு எடுப்பீங்க.
சரிங்க, இதுக்கப்புறம் இப்படி வந்து நிற்க மாட்டேன்.
அவங்க வந்தா அவங்ககிட்ட பேசிக்குவாங்க. முதல்ல வண்டி எடுத்துட்டு கிளம்பு.
ஐயோ, நான் பார்த்துட்டு தாங்க போகணும்.
வண்டி எடுத்துட்டு இப்ப கிளம்ப சொன்னேன்.
ஐயோ, அவகிட்ட நான் காசு வேற வாங்கல, இந்த போலீஸ்காரர் வேற வண்டி எடுத்துட்டு கிளம்பு வண்டி எடுத்துட்டு கிளம்புன்றது, இப்போ என்ன பண்றது?
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா?
அந்த போறேங்க. ஐயோ, எனக்குனே வருவீங்களாடா? காசை அவ கொடுத்துட்டு போய் தொலைஞ்சிருக்கலாம், கொடுக்காம போயிட்டா இப்ப வாங்காம விட மாட்டான் போல இருக்கே.
இந்த இடத்துலதான் லொகேஷன் காட்டுதுன்னாங்க. இந்த இடத்துல கார் நிக்குது, இது யாரோடதுன்னு தெரியலையே. இன்னும் கிளம்பலையா நீ?
அந்த கிளம்புறேன் சார்.
இந்த இடத்துல இந்த கார் நிக்குது, ரொம்ப நேரமா நிக்குதா?
ஐயோ, அவ யாருக்கிட்டே எதுவும் சொல்லக்கூடாதுனாலே. எனக்கு தெரிஞ்சவங்க இப்பதான் வந்து நிறுத்தினாங்க, வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதான் அந்த காரை பாதுகாப்பா பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன் நான்.
வீடா? இங்க அக்கம் பக்கத்துல வீடு இருக்க மாதிரியே தெரியல.
ஐயோ, நோண்டி நொங்கு எடுக்கிறதே. நான் வரேங்க, நான் அப்புறமேட்டுக்கு அவங்கள பார்த்துக்கிறேன்.
ஒருவேளை நம்ம வரத்துக்குள்ள எதுவும் மிஸ் ஆயிருப்பாங்களோ? இருக்கு இருக்கும். ஆனாலும் இந்த வண்டி யாரோடதுன்னு தெரியலையே. சரி பாப்போம் எப்படின்னு. TN 32 4NN4K.
அப்பா, ஒரு வழியா போயிட்டது சாமி. என்ன பார்க்கல. கொஞ்சம் மட்டும் சிக்கியிருந்தோம் சோலி முடிஞ்சிருக்கும்.
ஏய், எங்க போற?
எரும மாடு எரும மாடு, பயந்தே தொலைஞ்சிட்டேன்.
எங்கடி போய் தொலைஞ்ச என்ன வரைக்கும்? வயிற்று கலக்குது, வாயை வலிக்குதுன்னு. அந்த போலீஸ்காரர் வந்துட்டு ஒத்தையடி பாதையில நீ பாட்டுக்கு தனியா நின்னுக்கிட்டு இருக்க, யாராவது வந்து நகையை தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுவான்னு கிளம்பு கிளம்பு அனுப்பியே வச்சுட்டு தெரியுமா?
அவரு உங்ககிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாரு.
அவரு எனக்கு தெரிஞ்சவர் தான். என் புள்ளையோட மாமியாரு மாமனாரு புருஷன் எல்லாரும் 300 பவுனுனாக்க காசு பணம்னு எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடிட்டாங்க. நாங்க எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப இந்த மனுஷன் கிட்ட தான் உதவி கேட்டோம். இந்த மனுஷன் புடிச்சு ரூமுக்குள்ள போட்டு அடைச்சு நான் பாத்ரூம் கழுவுற விளக்க மாத்த எடுத்து சும்மா நச்சு நச்சு நச்சுன்னு தலையில இருந்து கால் வரைக்கும் அடி அடின்னு அடிச்சு வெளுத்து அதுக்கப்புறம் எல்லா பணத்தையும் வாங்கிட்டேன்ல.
அப்படியா? உனக்கு போலீஸ்லாம் தெரியுமா?
தெரியும் மாவா, எங்களுக்கு தெரியாத இடம் எதுன்னு இருக்குது. யாராவது என்னை ஏமாத்தணும்னு நினைச்சா வச்சுக்க, இவருக்கு ஒரே ஒரு போனு தான். இருக்கிற இடம் எங்க எந்த உலகத்துல இருந்தாலும் சரி, புடிச்சு தூண்டில போட்டு மீனை தூக்குற மாதிரி அந்த ஆளை தூக்கிட்டு வந்துருவாரு.
ஆத்தி, இது தெரியாம இவளை இந்த பிசினஸ்ல சேர்த்து காசு ஆட்டைய போட்டுலான்னு பார்த்தா இப்படி வந்து சிக்கிருக்கோமே. இப்ப என்ன பண்றது? இவளை வச்சுதான் பெரிய பல்கான பணத்தை ஆட்டைய போடலான்னு பார்த்தேன். இப்போ அதுக்கும் வழி இல்லாம போயிரும் போலயே.
ஏய், காசை குறி, மணி ஆயிருச்சு.
இந்த எடுத்து தாரேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் காசு சுருட்டிட்டு இங்கிருந்து கிளம்புறது தான் நல்லது. தினமும் தலைக்கு குளிக்க கூடாது. வாரத்துல ஒரு 2 நாள் 3 நாள் அப்படிதான் குளிக்கணும். தினமும் தலைக்கு குளிக்கிறது, அப்புறம் அப்படியே ஈரத்தோட கட்டிக்கிட்டு அப்படியே தூங்குறது. அப்படி இருந்தா இப்படித்தான் தலைபாரம் வரும், தலைவலி வரும்.
ஆனா முதல்ல இருந்ததுக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்லைங்க அத்தை.
வீட்டில் தானே இருக்க. காலையில் வெள்ளனையாக குளிக்காம நல்லா மத்தியானம் வெயில் சுள்ளுன்னு அடிக்கும்போது நல்லா தலைக்கு குளிச்சுப்புட்டு நல்லா வெயிலில் தலையை நல்லா உலர்த்தினேன்னு வச்சுக்க, எங்கிட்டுமே தண்ணி இருக்காது. நல்லா இடுக்கில் இருக்குது எல்லாம் வெயிலில் காஞ்சதுக்கு அதுக்கும் தண்ணி எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் எந்த தலைவலியும் வராது. அப்புறம் எண்ணெய் வச்சுக்கணும். இல்லையா தலைக்கு குளிச்ச உடனே தலைக்கு எண்ணெய் வச்சுக்கிட்டாலும் இப்படித்தான்.
என்ன கோகிலாக்கா?
வாவல்லி, என்ன இந்த பக்கம்?
இந்த வீட்ல பருப்பு தீர்ந்து போச்சுக்கா, சாம்பார் வேற வைக்கணும். இந்த மனுஷன் வேலை விட்டு வந்துருவது மதியானம். அதான் போய் வாங்க போகணும்னு போனேன். என்ன மருமகளுக்கு தலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, ஈரத்தோட ஈரத்தோட தலையை கட்டிக்குது. அதனால உடம்பு சரியில்லாம போயிருச்சு. ஆஸ்பத்திரியில வச்சிருந்து இப்பதான் கூட்டிட்டு வந்தோம். அதுதான் சரி நல்லா தண்ணி காய வச்சு குளிக்க வச்சுட்டு தலையை நல்லா வெயில்ல காய வச்சுக்கிட்டு இருக்கோம்.
பரவாயில்லையே, மருமகளுக்கு தலையெல்லாம் தோட்டி விட்டு எல்லா வேலையும் பாக்குறீங்க. சரி சரி, ரொம்ப சந்தோஷம்தான். என் வீட்லயும் தான் மாமியார் ஒருத்தி இருக்கிறா, ஒரு வேலை செய்ய மாட்டா. குடிச்ச காபி கிளாஸ கூட எடுத்துட்டு போய் சிங்கில வைக்க மாட்டா, நம்மளே எடுத்துட்டு போய் வைக்கணும். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு நாள் படுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த ஓராயிரம் தடவை பேசுவா, சமைக்க ஆள் இல்ல, வீட்டுல யாரும் பார்க்கல வைக்கலன்னு. அதனாலே உடம்பு சரியில்லைனாலே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறதா இருக்கு. உன்ன மாதிரி ஒரு மாமியார் எனக்கு கிடைச்சிருந்தா பரவாயில்லக்கா. நமக்கு தான் அந்த குடுப்பனையே இல்லையே. ஒரு வீட்ல மருமக நல்லா இருந்தா மாமியார் நல்லா இருக்காது, மாமியார் நல்லா இருந்தா மருமக ஒழுங்கா அமையாது. எல்லார் வீட்லயும் இந்த கூத்து தான். சரி வாரேன், நீங்களாவது நல்லா இருங்க.
விளங்காதவ என்ன கண்ணு போட்டுட்டு போறா பாரு. இவ போனோடனே காலடி மண்ணை எடுத்து திருஷ்டி சுத்தி போடணும்.
அத்தை, மாமா வராரு.
எந்திரிமா. என்னைய இன்னைக்கு நேரமா வந்துட்டு? இது சாப்பிட்ற நேரம் கூட இல்லையே.
காலையில சாப்பாடு எடுத்துட்டு தானே போனாரு மாமா.
என்னைய காஃபி எதுவும் வைக்கவா?
எதுவும் வேண்டாமா.
சாப்பாடு எதுவும் போட்டு எடுத்துட்டு வரவா? சாப்பிட்றியா?
அம்மா ஒன்றும் வேண்டாமா.
என்னையா என்ன ஆச்சு? முகமெல்லாம் வாடி போய் கிடக்கு.
ஒன்றும் இல்லைம்மா.
ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலே ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம். என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
இங்க பாரு, ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, என்னன்னு சொல்லு.
என்னை வேலை விட்டு போக சொல்லிட்டாங்கம்மா.
என்னையா சொல்ற? வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்களா?
ம் ஆமாம்மா.
நல்லா தானே நீ வேலை செஞ்ச, உன்னை எதுக்கு என் வேலையை விட்டு போக சொன்னாங்க?
ரொம்ப லீவ் போட்டுட்டே இருக்கேன் இல்லம்மா கல்யாணம் ஆனதுலேருந்து. அதனால ஜிஎம் வேலையை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஐயா, லீவ் போட்டாலும் நீ ஒழுங்கா தானே வேலை செஞ்ச?
ஏம்மா அதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாதுமா. அது என்ன நம்ம வீடா?
எத்தனை நாள் சாப்பிடாம தூங்காம அந்த ஆபீஸே கதின்னு கடந்திருப்ப. காலையில விடிஞ்சும் விடியாமையும் போய் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட லீவ் விடாம அப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச, உன்னையே வேணான்னு சொல்லிட்டதா? முதல்ல எத்தனை நாள் வந்துட்டு அந்த ஆளு நீ இல்லாம அங்க ஒன்னும் நடக்காது வெற்றி, நீ தான் வந்து பார்க்கணும் வைக்கணும்னு சொன்னது, இன்னைக்கு வேலையை விட்டு போகணும்னு சொல்லிட்டதா? நீ கம்முனா வந்த.
அம்மா அதெல்லாம் ஆஃபீஸ்மா, அங்கெல்லாம் நம்ம சொல்றதெல்லாம் புரியாதுமா அவங்களுக்கு. நான் இல்லைன்னா இன்னொருத்தவங்கள வேலைக்கு எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு பார்ப்பாங்க.
என்ன கொடுமை இது!
எனக்கே மனசு கஷ்டமா இருக்குமா.
நீ எதுக்கு வருத்தப்படுற? நீ போயிட்டனாலும் உன் இடத்துல இன்னொருத்தன் வந்து உன்ன மாதிரி வேலை செஞ்சிருவானே? ராத்திரி கூப்பிட்டா போய் வேலை செய்வானா? செய்ய மாட்டான்ல. விடியா, அவனுக்கு ஒரே ஒரு வேலை. நமக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எத்தனையோ வேலை இருக்குது. இவன் இல்லைன்னா இன்னொருத்தன். அவங்க கிட்ட எல்லாம் போய் கையேந்தி நின்றா தான் நமக்கு சம்பளம் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா? எதுவும் இல்லைல்ல. பாத்துக்கலாம் விடு. நம்ம காடுகரை இருக்குது, ஏகப்பட்ட பேர் தொழில் நடத்துறாங்க, நம்ம பாத்துக்குவோம்.
ஏப்பா, இது உனக்கே நியாயமா இருக்குதா? அவன் என்னைக்காவது வெளியில போகும்போது உன்னை கும்பிடாம போயிருப்பானா? இல்ல உனக்கு எதுவும் செய்யாம தான் இருந்தானா? எல்லாமே உனக்கு செய்ய தானே செஞ்சான். அப்படி இருந்து கை விட்டுட்டியேப்பா. நீயே எங்களை கையை விட்டுட்டா அப்புறம் யார் எங்களுக்கு இருக்கிறா? நீ கல்லா இருக்கியான்னு எனக்கு தெரியல. அடுத்தவங்களுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு போய் போய் செய்யு. ஆனா வாழ்றதுக்கு ஒரு சின்ன வழிதானே. நேர்மையா இருக்கவங்களுக்கு இதுதான் தண்டனையா? நேர்மையா இருக்கவங்க பொழைக்கவே கூடாதா? உன்கிட்ட பேசி என்ன ஆக போகுது? இந்த காலத்துல உன் கண்ணையே கட்டி போட்டுத்தானே இங்க எல்லாமே நடக்குது. நடக்கட்டும், எங்க தலையில விதிச்சது அவ்வளவுதானே. போறோம்.
மாமா, எல்லாமே என்னால தானே.
ஏய், நீ என்ன பண்ணுவான் அவர் வேலையை விட்டு போன்னு சொன்னதுக்கு?
இல்ல, நான் மட்டும் உங்க வாழ்க்கையில வராம இருந்திருந்தா நீங்க எவ்வளவோ சந்தோஷமா இருந்திருப்பீங்க. நான் வந்ததுனால தான் உங்க வாழ்க்கையிலே நிம்மதி இல்ல, இந்த வீட்லயே நிம்மதி இல்ல, இப்ப செய்யற வேலையும் போச்சு. நான் ஒரு ராசி இல்லாதவ, நான் யாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கல.
ஏய், லூசு மாதிரி பேசாத. இந்த ஆள் இல்லைன்னா இன்னொரு ஆள்கிட்ட வேலைக்கு போய்க்குவேன். என்ன மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ரொம்ப வருஷமா இந்த வேலையை செஞ்சுட்டோம், போ சொல்லிட்டாங்களேன்னு. விடு, பாத்துக்கலாம்.
இல்ல மாமா, எல்லாமே என்னாலதான், என்னாலதான் எல்லா பிரச்சனையும்.
இங்க பாரு, நீ அழக்கூடாது. ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லை. இப்ப அழுது மறுபடியும் உடம்பு சரியில்லாம போச்சுன்னா ஒன்னும் பண்ண முடியாது. சரியா? கம்முனு இரு.
வாங்குங்க உள்ள போவோம்.
அன்புக்குட்டி அப்படியே நில்லுடா, அப்படியே நில்லு. அன்புக்குட்டி இப்ப முன்னாடி திரும்பி பாரு.
அழகு அழகு.
இரு இரு, அப்புறமேட்டுக்கு நான் காட்டுறேன் சரியா? எல்லா போட்டோவையும் எடுத்தோனையும் பார்க்கலாம். மகா, இதுதான் நிச்சயத்து சேலை என்னோடது.
அப்படியா நீ ரொம்ப சிம்பிளா நல்லா இருக்கு.
ஆமா, அப்பயும் இந்த புடவை 500 ரூபா தெரியுமா?
ஓ சரி, நீ நல்லா இருக்கு.
நான் இதை கட்டினதே இல்லை. அப்போ கட்டினதோட சரி, அப்படியே பத்திரமா பீரோக்குள்ள வச்சேன். அதான் மடிப்பு கூட கலையாம அப்படியே இருக்கு.
வீட்ல யார் இருக்கீங்க?
அடடே, வாங்கத்த, வாங்க மாமா.
பெரியம்மா, பெரியப்பா. அடடே, யார் அந்த பெரிய மனுஷி? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஆத்தி, அன்பு குட்டியா அது?
அன்புக்குட்டி அழகா இருக்கடாமா.
என்ன பிள்ளைக்கு சேலையெல்லாம் கட்டி விட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லத்த, நேற்று வளகாப்புக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தோம். அதான் சரி அப்போ சேலை கட்டி பார்த்தோமா. இப்போ இவன் இந்த சேலையை எடுத்து வச்சுட்டு கட்டி விடுமா கட்டி விடுமான்னு ஒரே இடம். அதான் சரி சேலையை கட்டி விட்டு போட்டோ எடுத்து பார்ப்போம்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? நாங்களும் வளகாப்புக்கு தானே துணி எடுக்க வந்திருக்கோம்.
ஏண்டி அங்கேயே நின்னுட்டு இருக்க? இங்க வா. மகாமா, எதுக்கு இங்க வந்தீங்க? யார் உங்களை வர சொன்னதீங்க? என்ன மகா இப்படி பேசுற? நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு புள்ளன்னு ஒருத்தி இருந்ததே மறந்துருங்க, இந்த சைடே வராதீங்கன்னு. மறுபடியும் வந்து வந்து என் குடும்பத்துல ஏன் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
மகா, எதுக்கு இப்படி பேசுற வீட்டுக்கு வந்தவங்கள?
இல்ல அண்ணி, உங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு இவங்களால தானே உங்களுக்கும் அண்ணனுக்கும் பிரச்சனை, வீட்ல எவ்வளவு பிரச்சனை ஆகி போச்சு. மறுபடியும் நல்லவங்க மாதிரி நடிக்கிறத பாரு. ஒழுங்கு மரியாதை வெளியே போங்க. நல்லா பேசுவடி அம்மா பேச்சு. என்ன நினைச்சிட்டு இருக்க அவளை பத்தி? இல்ல பெரியம்மா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இவங்களுக்கு புள்ளையா பிறந்ததை நினைச்சு நான் இவ்வளவு நாள் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். அவ பண்ணன மாதிரி சொல்லிட்டு இருக்க. அவ உனக்காகவும் உன் தம்பிக்காகவும் எம்பிட்டு கஷ்டப்படுறான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு எத்தனை நாள் அவ கோயில் குளம்னு அலைஞ்சு திரிஞ்சிருப்பா. உங்க அப்பா பண்ற தப்புக்கு அவ என்ன பண்ணுவா? இல்ல பெரியம்மா. என்ன இல்ல? உங்க அம்மாவை இம்புட்டு தூரம் பேச தெரிஞ்ச உனக்கு உங்க அப்பா கிட்ட கேட்க வேண்டியதானே? வாயில்லாத புள்ள பூச்சினா நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, கேட்டுட்டு அமைதியா இருப்பாளா? அவளுக்கு யாரும் இல்ல நினைச்சுக்காத, நான் இருக்கேன். எத்தனை பேர் தூக்கி வீசினாலும் அவ என்னைக்குமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாளே தவிர யாரும் கெட்டு போகணும்னு நினைச்சது கிடையாது. உன் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணம் அவள் மாதிரி பேசிட்டு இருக்க. உங்க அப்பனும் நீயும் பண்ணுன வேலைதான். எல்லாத்தையும் மறந்துடாதீங்க யாரும். நீயும் வயித்துல உன்னை சுமந்துகிட்டு இருக்க, மறந்துடாத. உன் புள்ள இப்படி பேசும்போது அந்த வலிய வேதனை என்னன்னு உனக்கு தெரியும். உன் புருஷன் நல்லவருமா, நீ சொல்றதெல்லாம் கேக்குறாரு. அதனால அவளோட கஷ்டமும் நஷ்டமும் உனக்கு தெரியாது. அவன் புருஷன் அந்த மாதிரி கிடையாது. அவளுக்கு 10 ரூபாய் செலவு பண்றதுனா கூட அப்படி கணக்கு பாக்குறவன் உனக்கு செஞ்சிருவானா? நீ ஒரு பக்கம் பேசுற, உன் அப்பன் ஒரு பக்கம் பேசுறான். எல்லா பேச்சையும் கேட்டுக்கிட்டு அவ வாழ்ந்துகிட்டு யாருக்காக வாழ்றா? உனக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணும்னு ஆசை தானே, அதனாலதானே அவ எம்புட்டோ கஷ்டப்படுறா. அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் மட்டும் தான் யோசிச்சிருக்கேனே தவிர நீங்க யாரும் யோசிச்சது கிடையாது. உங்க எல்லாத்துக்கும் உங்க சந்தோஷம் தானே முக்கியம்.
அத்தை விடுங்க அத்தை.
என்னம்மா விட சொல்ற? நீயும் ஒரு பொண்ணுக்கு அம்மா தானம்மா, உனக்கு புரியாத அவளோட வலிய வேதனை என்னன்னு? உன் புருஷன் ஒரு வார்த்தை சொன்னதே உன்னால தாங்க முடியலன்னு சொல்லி அவ கத்துறாளே. இவன் புருஷன் வாழ்நாள் முழுக்க கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ஒரு நாள் அவ நிம்மதியா தூங்குனது கிடையாது. ஒரு நாள் நிம்மதியா அவ வாழ்ந்தது கூட கிடையாது இந்த கல்யாண வாழ்க்கையில. இருந்தும் இவங்க ரெண்டு பேருக்கும் தான் நம்ம உசுர கையில புடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படியேப்பட்டவளை இப்படி பேசுறாளே, அவ இருக்கும்போது உனக்கு அவளோட அருமை தெரியாது, அவ இல்லாத போது உங்களுக்கு அவளோட அருமை தெரியும். அவதான் வேணான்னு சொல்லிட்டால, இனிமே எதுக்கு இங்க நிக்கிற? வா போவோம். வாங்குங்க போவோம். பெத்த மனசு பித்து புள்ள மனசு கல்லுன்னு நிரூபிச்சுட்டாங்க. அவங்க அவங்க அந்தந்த இடத்துக்கு வரும்போது புரியும்.
பாவம் மகா, தப்பு பண்ணிட்ட.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் சஜின், இலக்கியா மற்றும் ஹாய் மகிஷாலினி மதுரை. நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.